Hi guys, வணக்கம். So good evening, good evening எல்லாருக்குமே. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா? சூப்பர் சூப்பருங்க. ஸோ கிளியரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம மூவ் பண்ணிடலாமா? After long time ago, sorry, after long time. So நம்மளோட 8 PM session அப்படிங்கிறத மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்க நேற்று முந்தானத்தெல்லாம் நீங்க பார்த்தது எல்லாமே வந்து ரெக்கார்டிங் செஷனாக தான் பார்த்துருப்பீங்க, கரெக்டா? ஸோ இனிமே நீங்க பார்க்க போற எல்லா செஷனுமே வந்து 8 PM session வந்து உங்களுக்கு வந்து லைவ் செஷனா வந்து நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஏன்னா ஒரு 3 நாள் வந்து நம்ம ஊருக்கு போயிருந்ததுனால உங்களுக்கு லீவ் கொடுத்துருந்தோம், லீவ் போட்டிருந்தோம். ஓகே, ஸோ இனிமே வந்து உங்களுக்கு லைவ் அப்படிங்கிறது கண்டினியூவா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம லைவ் போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம மூவ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் கூட. இந்த தமிழ் புத்தாண்டுல சித்திரை திருநாள் முதல் நாள்ல இன்னும் குரூப் 4 எக்ஸாமுக்கு வெறும் 90 நாள் தான் டைம் இருக்கு. ஓகே, ஸோ டைம் அப்படிங்கிறது ரொம்பலாம் இல்லை, இருக்கிற டைம் வந்து கரெக்டா பிளான் பண்ணி படிங்க. அட் the same time வந்து உங்களுக்கு இந்த சித்திரை திருநாள்ல வந்து டபுள் டைம் வேலிடிட்டி அப்படிங்கிறது ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. எந்த நீங்க பேட்ச் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் எல்லாமே வந்து 2 இயர் வேலிடிட்டி தான், கரெக்டா? டபுள் டைம் வேலிடிட்டி அப்படிங்கிறது கொடுக்குறாங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. அட் the same time வந்து ஆட்சியர் அப்படிங்கிற குரூப் 1 பேட்ச், சாதனை குரூப் 2, இமயம் குரூப் 4, அதே மாதிரி செம்மொழி அப்படிங்கிற தமிழ் பேட்ச், இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் தான் ஹேண்டில் பண்ண போறேன், இண்டிவிஜுவல் பேட்ச். அதே மாதிரி ஆபரேட் double star. Okay, so இந்த பேட்சுமே எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ மெகா பேக்லாம் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு எதுவும் டவுட்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க எதுவா இருந்தாலும் கன்சல்ட் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா? ஸோ லாஸ்டா ஒன்னே ஒன்னே, நீங்க இன்னும் நம்ம குரூப்ல ஜாயின் பண்ணல அப்படின்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்ல Y904 Boopathi அப்படின்னு இதை டெலகிராம்ல சர்ச் பண்ணி பாருங்க, நம்ம குரூப் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அப்படிங்கிறத நம்ம மூவ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க, பின்வரும் ஓமை, இது எல்லாமே வந்து group 2 question. Okay, so 2024 group 2 question தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஓகே, குரூப் 2 2024ல கேட்ட கொஸ்டின் எல்லாமே பியூரா எல்லாமே வந்து 2021 சாரி 2021ல 2024 குரூப் 2ல கேட்கப்பட்ட கேள்வி தான் இங்க வந்து நம்ம காட்டு. ஏன்னா அதுதான் கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணி தமிழுக்கும் இங்கிலீஷும் ஒரு பெரிய பிரச்சனையே நடந்து அதுக்கப்புறம் தான் சிலபஸே மாத்துனாங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வி தான். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்களேன், எடுப்பார் கைப்பிள்ளை அப்படிங்கிறது பொருத்தமான பொருளை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கேட்டிருக்கேன். எடுப்பார் கைப்பிள்ளை அப்படிங்கிறது யாரை குறிக்கும்? ஓகே, சோ எடுப்பார் கைப்பிள்ளைப்பா இந்த பையன், என்ன சொன்னாலும் யார் என்ன சொன்னாலும் அப்படியே ஏத்துக்குவான் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. கரெக்டுங்களா? சோ அப்போ எடுப்பார் கைப்பிள்ளை அப்படிங்கிறது, எடுப்பார் கைப்பிள்ளைன்னா என்ன மீனிங் அப்படின்னா, ஒரு சின்ன பிள்ளைய போய் நீங்க ஒருத்தங்க தூக்குனீங்க அப்படின்னா உங்ககிட்டயும் வரும், இன்னொருத்தருங்க தூக்குனாங்களா அவங்க கிட்டயும் போகும். கரெக்டுங்களா? அப்ப யாரு சொன்னாலுமே யார் தூக்குனாலும் அவங்க கூட அந்த புள்ள அப்படிங்கிறது போயிடும், சின்ன புள்ள. அதே மாதிரிதான் இங்க எடுப்பார் கைப்பிள்ளை அப்படிங்கிறது யாரு என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டு நடக்கிறவங்க. கரெக்டுங்களா? சோ சிம்பிள், புரியுதுங்களா அந்த கான்செப்ட்? சோ அப்போ யாரு என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டு நடக்கிறவங்க தான் எடுப்பார் கைப்பிள்ளை. இவனுக்கு சுயமா யோசிக்கிறதுக்கு நாலேஜ் இல்ல. சோ அப்போ வந்து யார் எதை சொன்னாலும் அப்படியே கேட்டு நடப்பவர் அப்படிங்கிறது இதுக்கு வந்து சரியான பதில். கரெக்டுங்களா? சோ அது மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்க, அப்துல் நேற்று வருவித்தான் அப்படிங்கிறது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கேட்டிருக்காங்க. கரெக்டா? அப்துல் நேற்று வருவித்தான், நல்லா பாத்துக்கோங்க. ஓகே, கண்டிப்பா கண்டிப்பாங்க சர்மா அவர்கள், கண்டிப்பா நம்ம அப்டேட் பண்ணலாம். கரெக்டுங்களா? ஸோ செம்மொழி பேட்சுக்கு நம்ம இண்டிவிஜுவல் பேட்ச் இருக்குல்ல, அதுக்காக வச்சு நம்ம வந்து தமிழ் கிளாஸ் போட வேண்டியதா இருக்கு. எக்கனாமிக்ஸும் நம்ம வந்து கவர் பண்ணலாம். ஓகே ஓகே, அப்துல் நேற்று வருவான் அப்படிங்கிறது வேற, வருவித்தான் அப்படிங்கிறது வேற. கரெக்டா? வந்தான் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அப்துல் நேற்று, ஓகே, வந்தான் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது வந்து தன்வினை. கரெக்டுங்களா? ஆனா இங்க வந்து வருவித்தான், வருவி அப்படிங்கிறது என்ன சொல்றாங்கன்னா இன்னொருத்தவங்களை சொல்றாங்க. கரெக்டுங்களா? சோ அப்போ பிறவினை, ஒரு எழுவாய் தானே செய்கிற செயலை குறிச்சிச்சுன்னா, எழுவாய் அப்படிங்கிறது யாரை இங்க குறிக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு மனிதர். ஓகே, சோ மனிதர் தான் இங்க வந்து எழுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எழுவாய் தானே செய்கிற செயலை குறிச்சிச்சுன்னா அது தன்வினை. ஏன்னா இப்ப நான் ஒரு எழுவாய், நீங்களும் ஒவ்வொருத்தவங்களும் இண்டிவிஜுவலா ஒரு எழுவாய். ஓகே, நீங்க இண்டிவிஜுவலா ஒரு விஷயத்தை நீங்க செய்றீங்கன்னா அதுக்கு பேர் தான் தன்வினை. நீங்க இன்னொருத்தங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க, இன்னொருத்தங்களை வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கன்வே பண்றீங்கன்னா அது வந்து பிறவினை. ஓகே, அப்ப இங்க வருவித்தான் அப்படி நேற்று வருவித்தான் இன்னொருத்தங்களை வர வச்சாங்க, அப்ப இது வந்து பிறவினை. ஓகே, சோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னு வந்துச்சுன்னா தன்வினை வந்திருக்கணும். ஆனா இங்க வருவித்தான் இருக்கிறதுனால பிறவினை அப்படிங்கிறது வந்திருக்குன்னு. கரெக்டுங்களா? ஓகே, சோ இருங்க இருங்க, நான் ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. சோ மாணவர்களே உங்களுக்கு சீருடை இல்லையா, என்ன வகை கேள்வி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லாவண்யா அவர்கள், டைப்பிங் போத் ஜூனியர் பினிஷ் பண்ண எவ்வளவு கொஸ்டின்ஸ் வேணும் சார், எக்ஸாம் பாஸ் பண்ண ஜாப் போக? லாவண்யா அவர்கள், நீங்க ஜூனியர் வைக்கிறத விட ஹையர் வைக்க, ஏன்னா இங்க வந்து எல்லாருமே அசால்ட்டா ஹையர் வச்சிருக்காங்க, போத் ஹையர் அப்படிங்கிறதான் பெஸ்ட். நீங்க ஜூனியர் வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு நீங்க நார்மலாவே இல்லாமலே போயிடலாம். ஏன்னா எல்லாருமே வந்து போத் ஹையர் அப்படிங்கிறது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நீங்க போத் ஹையர் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்டா இருக்கும். ஓகே, ஸோ ஹையர் யூஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஹையர் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10-15 கொஸ்டின் வரைக்கும் கம்மியாகும். அதே மாதிரி ஜூனியர் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல பெரிய டிஃபரெண்ட்லாம் இருக்காது ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கும் இதுக்கும். ஸோ அதனால நீங்க வந்து போத் ஹையர் வந்து ட்ரை பண்ணுங்க. ஓகே லாவணி அவர்கள், ஜூனியருக்குன்னு ஸ்பெசிபிக்கா கட் ஆஃப் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே ஹையர் முடிச்சிருந்ததுனால அதுக்குன்னு தனி கட் ஆஃப் விட மாட்டாங்க. நீங்க ஹையர் எல்லாருமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஜூனியரே கூப்பிடுவாங்க. ஓகே, ஸோ அதனால ஹையர் ட்ரை பண்ணுங்க. ஓகேவா லாவண்யா அவர்கள்? சரி, ஓகே. அதே மாதிரி இங்க மாணவர்களே உங்களுக்கு சீருடை இல்லையா அப்படிங்கிறது என்ன வினை அப்படிங்கிறது கேட்டீங்க அப்படின்னா எஸ், கொடை வினா. கரெக்டுங்களா? சோ சாரி, கொடை வினாவா கொடல் வினாவா? கரெக்ட், கொடை வினா. கரெக்டுங்களா? ஏன்னா இங்க ஒரு கிளியரா வந்து எக்ஸ்பிளைன் பாருங்களேன். மாணவர்களே உங்களுக்கு சீருடை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஸ்டாஃபோ இல்ல அப்படின்னா ஒரு வாத்தியாரோ கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கொடுக்கறதுக்காக கேக்குறாங்க. ஓகே, அதாவது கொடை வழங்குதல் அப்படிங்கிறது இருக்கு. ஓகேவா? சோ அப்போ இங்க வந்து கொடை வினா அப்படிங்கிறது கரெக்ட். கொழல் வினா அப்படிங்கிறது என்னன்னா வாங்குறது. கரெக்டுங்களா? இப்போ நீங்க கடையில போய் எனக்கு 2 கிலோ அரிசி கொடுங்க அப்படின்னு கேட்கறது நீங்க வாங்குறது. கரெக்டுங்களா? ஏன்னா கடையில இருக்கிறத உங்களோட பர்பஸ்க்காக நீங்க கேக்குறீங்க, அது வந்து வாங்குவது, அதுதான் கொழல் வினா அப்படிங்கிறது. அதே மாதிரி ஐய வினா அப்படிங்கிறது என்ன, பயப்படுறது. அங்க கிடைக்கிறது வந்து கயரா இல்ல பாம்பா அப்படின்னு ஒரு பயத்துல நீங்க கேக்குறீங்கன்னா அது ஐய வினா. ஓகே, அதே மாதிரி ஏவல் வினா அப்படிங்கிறது ஒரு வேலையை நீயே செஞ்சுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்களை ஏவுறது. ஓகே, அப்போ உங்களுக்கு சீருடை அப்படிங்கிறது எல்லாருமே காமனா கொடுக்கிறது. அப்போ ஆசிரியர் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, சோ ஆசிரியர்கிட்ட எல்லாமே இருக்கு. சோ அப்ப இருந்து மாணவர்கள்ட்ட கேட்கிறாருன்னா இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்காக கேட்கிறாரு. அப்ப இல்லாதவங்க யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கொடை வினா அப்படிங்கிறது பயன்படுகிறது. சிம்பிள் மேட்டர், புரியுதுங்களா? ஓகே, பருப்பு உள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கடைக்காரர்கிட்ட கேட்கிறது. ஏன்னா கடைக்காரர் வச்சிருப்பான்னு தெரியும். ஓகே, அப்போ நம்ம வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து நுகர்வோர், கரெக்டா? இந்த கன்சியூமர் நுகர்வோர் வந்து கடைக்காரர்கிட்ட கொழல் வினா, கரெக்டா? நுகர்வோர் வந்து கடைக்காரர்கிட்ட நீங்க தான் கேக்குறீங்க. நான் வந்து இப்ப வந்து கடையில அரிசி வாங்க போறேன், பருப்பு வாங்க போறேன். நாம தான் வந்து கடையில ஆல்ரெடி ஸ்டாக் இருக்கு, நம்ம வாங்க போறோம் அப்படின்னா கொழல் வினா அப்படின்னு வரணும். கரெக்டா? ஏன்னா நம்ம தான் வாங்குறதுக்கு கேட்கிறோம். அதே நேரத்துல கடைக்காரர் உங்ககிட்ட வந்து அரிசி இருக்கா அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கொடை வினா. ஏன்னா நமக்கு கொடுக்கறதுக்கு ஆல்ரெடி கடையில வந்து அரிசி பருப்பு எல்லாம் இருக்குன்னு தெரியும். அப்ப நம்ம இல்லாதவர்கிட்ட கொடுக்கறதுக்காக அவர் நம்ம கிட்ட கேட்டாருன்னா அது கொடை வினா. சிம்பிள், புரியுதுங்களா?
நம்ம கடைக்காரர்கிட்ட கேட்டோம்னா அது கொழல் வினா. நமக்கு வாங்குறதுக்காக, அதாவது வாங்குறதுக்காக கேட்கிறோம். அவரு ஆல்ரெடி வச்சிருக்காரு, நம்ம கொடுக்கறதுக்காக கேட்டாருன்னா அது கொடை வினா. ஏன்னா நமக்கு கொடுக்குறாரு. சிம்பிள், புரியுதுங்களா? அப்ப யாரு கேட்கறாங்கல்ல ஆன்சர் வந்து டிஃபரெண்டா இருக்கு. சோ அதை வந்து கரெக்டா பாத்துக்கோங்க. அண்ட் பருப்பு உள்ளதா அப்படிங்கிறது கரெக்ட் தானே. யாரு கேட்கறாங்க? நுகர்வோர் கேட்டா கொழல், கடைக்காரர் கேட்டா கொடை. இங்க வந்து சீருடை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் கேட்கிறாரு. அப்ப இது வந்து கொடை வினா, ஏன்னா குடுக்கறதுக்காக கேட்கிறாங்க. சிம்பிள், புரியுதுங்களா? இதே மாணவர்கள் கேட்டிருந்தாங்க அப்படின்னா அது வந்து கொழல். ஏன்னா மாணவர்கள் வந்து அவங்களோட பர்பஸ் யூசஸ்க்காக அதை கேட்கிறாங்க. சிம்பிள், ஓகேவா? பாருங்களேன், ஒரே ஒரு கான்செப்ட்ல எவ்வளவு கொஸ்டின்ஸ் வந்து ட்விஸ்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஓகே, சோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, பின்வரும் விடைக்கேற்ற வினாவினை தேர்ந்தெடுத்து எழுதுக. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. செம்ம ட்விஸ்டட் கொஸ்டின்ங்க. ஓகே, இது வந்து 2020 நம்ம இப்ப பாத்துக்கிட்டு எல்லாமே வந்து 2024 Group 2 question தான் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். கரெக்டா? 2024 Group 2 question தான் இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்க எல்லா விஷயமே. பரிவாதினி இதுக்கு கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், இதுக்கு வந்து ஏன் டி வரணும்? எல்லா ஆன்சர் எல்லா கொஸ்டினுமே வந்து இது கரெக்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கு இந்த கொஸ்டின் டேக்ல. ஏன் வந்து நம்ம டி சூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத மட்டும் ஒரு சின்ன விஷயம் பாருங்களேன். பரிவாதினி என்னும் வீணை மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் எழுக்கிறாங்க. கரெக்டா? கூறப்படுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இதுக்கு சப்போஸ் நான் ஆன்சர் பண்ணியிருந்தேன்னா ஆம், பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் இருந்ததா காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இப்போ ஆம் அப்படிங்கிற இந்த கொஸ்டினுக்கு ஆம் அப்படிங்கிற இந்த வார்த்தை வந்து வந்திருக்கணும் ஆன்சர்ல, ஆனா இங்க வரல, அதனால இதை யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததா? ஆம் இருந்தது. அப்ப இதுக்குமே வந்து ஆம் அப்படிங்கிற ஆன்சர் வந்து வந்திருக்கணும், ஆனா இங்க இல்ல. கரெக்டா? இருந்ததா? ஆம் இருந்தது அப்படின்னு வரணும். அதே மாதிரி இங்க மகேந்திரவர்மன் வீணை இருந்ததா? ஆம் இருந்தது. அப்ப இந்த ஆம் அப்படி நீங்க கொஸ்டினுக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டாதான் இதை வந்து நீங்க ஆன்சர் பண்ண முடியும். புரியுதுங்களா? நீங்க என்ன இங்க வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்க இந்த பேராவை வந்து கரெக்டா நீங்க யூஸ் பண்ணணும். ஏன்னா இங்க ஆம் அப்படிங்கிற வார்த்தையே இல்ல. இந்த இதை பாருங்க, பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படும் வீணை எது? பல்லவ மன்னன் பரிவாதினி எனும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரன் காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. சிம்பிள், கரெக்டா? இங்க பாத்தீங்கன்னா இருந்ததாக கூறப்படும், இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த ஆன்சர்ல இருக்கிற வார்த்தையும் கேள்வியில இருக்கிற வார்த்தையும் வந்து கிட்டத்தட்ட சேமா மேட்ச் ஆகணும். Simple matter. Okay, அதை வச்சு நம்ம டேக் பண்ணிக்கலாம். ஆனா இது வந்து ஒரு ட்விஸ்டடான கொஸ்டின் தான், கொஞ்சம் யோசிச்சு ஆன்சர் பண்ற மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் மிஸ் ஆனா கூட தப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டினை பாருங்க. ஓகேவா? சோ உணர்த்தினன் அப்படிங்கிறது என்ன வகை இலக்கண குறிப்பு அப்படி சொல்லிட்டு இங்க வந்து கேக்குறாங்க. உணர்த்தினன். ஓகேவா? உணர்த்தினன் அப்படிங்கிறது என்ன வகை இலக்கண குறிப்பு? செம்ம கொஸ்டின்ங்க இது. ஆனா பயங்கர ட்விஸ்டட் கொஸ்டின் கூட. ஓகே, ஆனா இது பயங்கரமான கன்ஃபியூஸான கொஸ்டின். முதல்ல இது வந்து ஆன்சர் என்னன்னா தன்மை ஒருமை வினைமுற்று அப்படிங்கிறது வந்திருக்கணும். ஓகே, சோ இப்போ உணர்த்தினான், வந்தான், போனான், சென்றான் அப்படின்னு உணர்த்தினன். ஓகே, உணர்த்தினன் அப்படிங்கிறது உணர்த்தினான் அப்படிங்கிறது ஒரு மீனிங் இருக்கு. அப்ப இது முதல்ல என்ன வந்திருக்கணும்னா வினை முற்று. கரெக்டா? உணர்த்தினன் அப்படின்னு வருது. அதே மாதிரி இங்க வந்து ஒருமையை குறிக்கிறது. ஏன்னா உணர்த்தினன் அப்படிங்கிறது ஒரே ஒரு நபரை தானே குறிக்கிறது. உணர்த்தினன் அப்படிங்கிறது ஒரே ஒரு நபரை மட்டும்தான் குறிக்கிறது. அப்போ ஒருமை. அதே மாதிரி உணர்த்தினன். ஓகே, அதே மாதிரி இப்ப தன்மை அப்படிங்கிறது என்னன்னா, ஓகே, சோ நான் அப்படின்னு வந்துச்சுன்னா தன்மை, நம்மை குறிக்கிறது நான். ஓகே, சோ முன்னிலை அப்படிங்கிறது முன்னாடி இருக்கிறத குறிக்கும். சோ நீ. அதே மாதிரி படக்கை அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறத குறிக்கும். ஓகே, தான் அப்படிங்கிறத குறிக்கும். அப்போ இங்க வந்து நீ உணர்த்தினன். ஓகே, நான் அப்படிங்க இங்க நீ அப்படிங்கன்னா முன்னிலை, உணர்த்தினன் அவனையே குறிச்சுக்கிருச்சு. ஓகே, நான் நம்மையே குறிச்சுக்கிருச்சு. அப்போ இது வந்து என்னது? தன்மை ஒருமை வினைமுற்று. உணர்த்தினன் அப்படிங்கிறது ஒரே ஒருத்தனை தான் குறிக்குது, வினைமுற்றையும் குறிக்கிறது, அப்ப தன்மையும் குறிக்கிறது. Answer C. Okay, ஆனா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே கொஞ்சம் யோசிச்சு பொறுமையா ஆன்சர் பண்ற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ஓகே, இது எல்லாமே வந்து பியூரா நான் திரும்பியும் சொல்றேன், குரூப் 2 கொஸ்டின். ஓகேவா? 2024 நடந்த குரூப் 2 கொஸ்டின். உடனே 2024 என்ன கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ஓபன் பண்ணாதீங்க. ஓகேவா? திரும்பியும் போய் நீங்க 24 கொஸ்டினை போய் செக் பண்ணிட்டு ஆன்சர் எல்லாமே வேகமா தெரிஞ்ச மாதிரி ஆன்சர் பண்ணாதீங்க. உங்களோட நாலேஜுக்கு என்ன ஐடென்டிஃபை பண்ண முடியுதோ அதை மட்டும் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, தமிழர்களின் வீர விளையாட்டு, அதை பத்தி ஒரு கொஸ்டின். இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் ஈஸியானது தான். ஓகே, சூப்பர் சூப்பருங்க.
சூப்பருங்க. தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் தொன்மையான, ஓகே சப்பு. தொன்மையான வீர விளையாட்டு தமிழ், ஓகே. சோ எல்லாமே தப்பு. சோ இதை ரீட் பண்ணாலே உங்களுக்கு ஆன்சர் தெரியுது உங்களுக்கு, கரெக்டா? சூப்பருங்க சரண்யா தீபக் அவர்கள். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். Simple, super. Okay, so அப்ப இதுக்கு வந்து ஆன்சர் என்னன்னா டி. சோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஒரு திருக்குறளை வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, சோ நம்ம எப்போதுமே இங்க வந்து பாருங்களேன், இதுல வந்து ஒரு சென்டென்ஸை கொடுத்துட்டு கரெக்ட் சென்டென்ஸை வந்து மேக் பண்ண சொல்றாங்க. அடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருக்குறளை கொடுத்துட்டு திருக்குறளை வந்து கரெக்டா மேக் பண்ண சொல்றாங்க. அப்போ திருக்குறளையும் கொஸ்டின் வந்து சென்டென்ஸ் மேக்கிங்ல வந்து கொண்டு வராங்க பாருங்க. சோ இங்க வந்து இது வந்து ஒரு குறள், ஓகே, சரியான குறள் வடிவம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எந்த குறள் வந்து கரெக்டா இருக்கு? அப்ப இந்த குறள் வந்து நீங்க படிச்சிருந்தாதான் உங்களுக்கு ஆன்சர் தெரியும். ஓகேவா? திருக்குறள்ல இருந்து இந்த குறள் வந்து படிச்சிருந்தாதான் உங்களுக்கு ஆன்சர் தெரியும். கரெக்டா? ஓகே, சூப்பர், சூப்பருங்க. ஆனா நிறைய பேர் கொஞ்சம் தப்பா டி சொன்ன எல்லாருமே வந்து சூப்பர். ஓகே, கனை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொழல் அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஓகே, ஆன்சர் டி அப்படிங்கிறது கரெக்ட். ஆங்கு அன்ன வினைப்படு ஆங்கு அன்ன அப்படிங்கிறது இந்த இது சேர்ந்து வரணும். ஓகே, இந்த ஆங்கு அன்ன இங்க வந்திருக்கணும். சோ அதே மாதிரி யாழ் கோடு, இந்த யாழ் அப்படிங்கிறது இதுல இல்லவே இல்லை. கரெக்டா? சோ கனை கொடிது யாழ் கோடு, இங்க வந்து பாருங்களேன், இந்த இது கனை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கன வினைவடு பாலால் கொழல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள்ல வந்து இங்க வந்திருக்கணும் உங்களுக்கு. கரெக்டுங்களா? சோ அப்போ இதோட மீனிங் என்ன அப்படின்னா, ஓகே, கனை அப்படிங்கிறது ஓகேவா? சோ அப்போ இதுக்கு வந்து கரெக்டா என்ன வந்திருக்கும்னா இந்த இது ஆன்சரா வந்திருக்கணும். சோ அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் டி அப்படிங்கிறது கரெக்ட். ஓகேவா?
ஸோ சிம்பிள், இதோட மீனிங் என்ன அப்படின்னா, கணை கொடியது யாழ் கோடு. கணை கொடியது அப்படிங்கிறது அம்பு வந்து நேரா இருக்கும், கரெக்டா? அம்பு வந்து நேரா இருந்தாலும் அதே மாதிரி யாழ் வந்து பாத்தீங்கன்னா வளைஞ்சு இருக்கும். ஏன்னா யாழ் வந்து பாத்தீங்கன்னா வளைஞ்சு இருக்கா, அந்த டியூன் பண்ற இது வந்து மிஷின் வந்து பாத்தீங்கன்னா வளைஞ்சு இருக்கிறது. அம்பு வந்து நேராக இருந்தாலும் இன்னொருத்தங்களை அழிக்க பயன்படுகிறது. யாழ் வந்து பாத்தீங்கன்னா வளைஞ்சு இருந்தாலும் அவங்க அது வந்து இனிமையான ஓசையை வந்து வெளியே எழுப்புறது. அப்போ ஒருத்தங்களோட தோற்றத்தை வச்சு அவங்களோட கேரக்டர் நம்ம முடிவு பண்ண முடியாது. அவங்களோட வினையை வச்சு, அதாவது வினை அப்படிங்கிறது அவங்களோட செயல். ஓகே, ஸோ ஒருத்தவங்களோட தோற்றத்தை வச்சு அதை முடிவு பண்ண முடியாது. அவங்க என்ன செயல் செய்யறாங்களோ அதை வச்சுதான் அவங்கள நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும். இதுதான் மேட்ரு, சிம்பிள், கரெக்டா? ஏன்னா யாழ் அப்படிங்கிறது வளைஞ்சு இருக்கு, ஆனா அது வந்து நல்ல இனிமையான ஓசை கொடுக்குது. ஆனா நம்ம கணை அப்படிங்கிறது அம்பு. ஓகே, சோ நேரா இருந்தாலும் அது இன்னொருத்தங்களை கொல்றதுக்காக பயன்படுது. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட செயல் எப்படி இருக்கோ அதை வச்சுதான் அவங்கள வந்து ஜட்ஜ் பண்ண முடியும், தோற்றத்தை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது அப்படி சொல்லிட்டு இந்த பாடல்ல சொல்றாங்க. அப்ப கணை கொடியது யாழ் கோடு செவ்விது ஆங்கன்ன வினைப்படு பாலால் கொழல். ஓகே, சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க, அகர வரிசைப்படி எழுதுக அப்படி சொல்லிட்டு ரொம்ப ஈஸி கொஸ்டின் தான். ஓகேவா, ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ஓகே, சூப்பர் சூப்பருங்க. ஸோ அதே மாதிரி தாவனா தீனா தீயனா தூணா தூவனா. ஓகே சூப்பர். தானா தாவனா தீனா தீயனா தூணா தூவனா. ஓகே, ஸோ அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் ஏ அப்படிங்கிறது கரெக்ட். சூப்பர் சூப்பருங்க. ஓகேவா, ஸோ நெக்ஸ்ட் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் நம்ம பார்த்துடலாமா? வேர்ச்சொல் கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு கொஸ்டின் மட்டும் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா, நைதான் அப்படிங்கிறது வேர்ச்சொல். வேர்ச்சொல் அப்படிங்கிறது ஒரு அடிச்சொல் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அடிச்சொல் அப்படிங்கிறது கட்டளை சொல்லை குறிக்கும். கரெக்டா? அடிச்சொல் அப்படிங்கிறது கட்டளை சொல்லை குறிக்கும். ஓகேவா, சோ இங்க வந்து நைந்தான் அப்படிங்கிற வேர்ச்சொல் என்ன?
சூப்பர் சூப்பருங்க. ஏன்னா நஞ்சு, நஞ்சன், ஐந்து, நைந்து, நைந்தான் அப்படிங்கிறது அப்படியே நைய புடைக்கிறது, அப்படியே நச்சு போடுறது. கரெக்டா? அப்ப நைந்து அப்படிங்கிறது இதுக்கு பெர்ஃபெக்டான வேர்ச்சொல். கரெக்டா? இந்த நைந்து அப்படிங்கிறது வேர்ச்சொல் அப்படிங்கிறதுல கரெக்டா வந்திருக்கணும். ஓகேவா? ஸோ நைந்தான் இது வந்து வினை முற்று, நைந்தான் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அப்ப இதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா நைந்து அப்படிங்கிறது கரெக்டுங்க. ஓகேவா? சூப்பருங்க. ஸோ அதே மாதிரி லாஸ்டா ஒரே ஒரு கொஸ்டினை மட்டும் நம்ம பார்த்துடலாம். ஓகே, படி என்னும் வேர்ச்சொல்லின் தன்மை, ஒருமை, எதிர்காலம் காட்டும் வினைமுற்று. தன்மை, ஒருமை, எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. தன்மை, ஒருமை, தன்மையும் குறிக்கணும், ஒருமை. நான் அப்பயே சொல்லியிருக்கேன், தன்மைனா நான், முன்னிலை அப்படின்னா நீ, படற்கைனா தான். ஓகே, அப்போ எது சரியாக வரணும்? தன்மை, முன்னிலை, படற்கை அப்படின்னு. சூப்பர் சூப்பருங்க. படிக்கிறேன். ஓகே, படிக்கிறேன் அப்படிங்கிறது என்னன்னா நிகழ்காலம். படிப்போம் அப்படிங்கிறது என்னன்னா எதிர்காலம் தான். ஓகேவா? படிப்போம் அப்படிங்கிறது எதிர்காலம் தான், ஆனா வந்து ஒருமை கிடையாது. படிப்போம் அப்படிங்கிறது பன்மையில வரும் உங்களுக்கு. கரெக்டா? ஆனா நமக்கு தேவை என்னன்னா ஒருமை அப்படின்னு தேவை. படித்தேன் அப்படிங்கிறது என்னன்னா கடந்த காலம். கரெக்டா? கடந்த காலம். அப்போ படிப்பேன் அப்படிங்கிறது இங்க தன்மையை குறிக்கிறதா, எதிர்காலத்துல குறிக்கிறதா, ஒருமையும் குறிக்கிறது. அப்போ இதுக்கு வந்து எது ஆன்சர் அப்படின்னா படிப்பேன் அப்படிங்கிறது கரெக்ட். ஓகேவா? ஸோ கிளியரா? ஓகேவா? ஸோ ஓகேவா கைஸ்? ஸோ அதே மாதிரி இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம அடுத்தடுத்த நாட்கள்ல நம்ம பிளான் பண்ணுவோம். ஸோ சண்டே வந்து இது வந்து ஒரு ஃபுல் லென்த் நம்ம மாரத்தான் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கேன். ஓகேவா? சண்டே வந்து நைட்டு 8 to 10 PM வரைக்கும் நம்ம ஒரு ஃபுல் லென்த் மாரத்தான் நம்ம போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா நான் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து உங்களோட சப்போர்ட் அப்படிங்கிற நமக்கு எப்போதுமே தேவை. ஸோ அது ஃபுல் லென்த்தா இருக்கும். ஓகே, ஸோ அது காலையில இல்லை அப்படின்னா மத்தியானம் ஏதோ ஒரு டைமிங்ல வந்து நம்ம ஃபுல் லென்த் நம்ம பண்ணுவோம். ஸோ அதை பத்தின உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் உங்களுக்கு. கரெக்டுங்களா? ஸோ லாஸ்டா இதை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதை வச்சு நீங்க ஜாயின் பண்ணிக்கோ. நம்மளோட குரூப்ல வந்து Join பண்ணிக்கோங்க. அதை பத்தி நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ அதே மாதிரி நம்ம அடால இப்போதைக்கு ரீசெண்டா தமிழ் புத்தாண்டு ஆஃபர் அப்படிங்கிறது இன்னைக்கு மட்டும் இருக்கும், இன்னைக்கும் இருக்கும், இல்லை நாளைக்கும் இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே 2 இயர் வேலிடிட்டி அப்படிங்கிறத ஆஃபர்ல போய்கிட்டு இருக்கு. மெகா பேக்லாம் எடுத்தீங்கன்னா எல்லா கிளாஸும் ஓப்பன் ஆகும். Group 1 batch, group 2 batch, group 4 இருக்கு. அதே மாதிரி இந்த செம்மொழி அப்படிங்கிற தமிழ் பேட்ச், ஸோ இது பர்டிகுலரா 1500 சம்திங் வரும் உங்களுக்கு, கரெக்டா? ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. காவலர் அப்படிங்கிற சாரி Double star அப்படிங்கிற எஸ்ஐ பேட்ச் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம். மெகா பேக்லாம் எடுத்தீங்கன்னா எல்லா கிளாஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த நம்பருக்கு கால் பண்ணி, ஐவிஆர் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நீங்க இன்னும் நம்ம டெலகிராம்ல Join பண்ணலைன்னா முக்கியமா நம்மளோட டெலிகிராம் குரூப் இருக்கு பாத்தீங்களா, இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி Join பண்ணிக்கோங்க. Y904 Boopathi அப்படின்னு டெலகிராம்ல சர்ச் பண்ணி பாருங்க, நம்ம குரூப் இருக்கும். உங்களுக்கு எக்ஸாம் இல்ல வேற எதுவும் டவுட்ஸ் எக்ஸாம் ரிலேட்டடா இருந்தாலும் நீங்க என்ன கான்டாக்ட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ thank you guys. நாளைக்கும் இதே செஷன்ல இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். அதர்வைஸ் thank you, நன்றி. ஓகேவா? Thank you.